Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் டிப்ஸ் பற்றி பார்ப்போம். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள நல்ல ஒரு புதிய புதிய சமையல் டிப்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாமே வந்து நம்ம சமைக்கிறப்போ தேங்காய் எண்ணெய் நம்ம பயன்படுத்தி சமைச்சோன்னு சொன்னால் ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து அதிகமாகவும் இருக்குங்க. நல்லா வந்து மணமும் வந்து ரொம்ப நல்லா வந்து தேங்காய் எண்ணெயில் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு, மோர் வந்து நம்ம புளிச்சு போயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இப்போ நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி திரும்ப நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். அது என்னென்னா, மோர் களி, மோர் குழம்பு, இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து ரொம்ப புளிச்சு போயிடுச்சு அந்த மோரை வந்து பயன்படுத்தலாம். இனிமேல் வந்து புளிச்சு போயிடுச்சுன்னா நீங்கள் இதை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு, நம்ம வத்த குழம்பு செய்வோம் இல்லையா, அதில் வந்து டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வத்த குழம்பு நம்ம எப்பவுமே சுண்டக்காய் தான் போடுவோம் இல்லையா, அது நார்மலான விஷயம். ஆனால் வந்து வெள்ளை கொண்டை கடலை இருக்குது இல்லை, அதை வந்து நல்லா வந்து ஊற வச்சு நம்ம வந்து வத்த குழம்புல சேர்க்கும் பொழுது நல்லா வந்து டேஸ்ட்டு இன்னும் அதிகமாகவும் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, காய்கறிகள் வச்சு நம்ம வந்து ரோஸ்ட்டு செய்கிறப்போ மிளகாய் பொடிக்கு பதிலாக வந்து ரசப்பொடியும் நம்ம வந்து நல்லா தூவலாம். ரசம் வந்து நம்ம நல்லா வாசனையாக நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. காய்கறிகள் வச்சு ரோஸ்ட்டு செய்கிறப்போ நீங்கள் ரசப்பொடி யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்ப இது போலயே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் செய்வீங்க. நெக்ஸ்ட்டு, நம்ம கடைகள்லேருந்து வாங்கிட்டு வந்த பாகற்காய் வந்து அப்படியே வச்சோன்னு சொன்னால் அது சீக்கிரமாக வந்து பழுத்துடும். பாகற்காயை 2-3 வெட்டி நம்ம ஒரு கவரில் போட்டு வச்சோம்னா சீக்கிரம் வந்து பழுத்து போகாதுங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து பாகற்காய் அதிகம் பழுத்துடுச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வேஸ்ட் ஆகிடும் இல்லையா, அது வந்து சீக்கிரமாக பழுக்காமல் இருக்கிறதுக்குன்னா நீங்கள் ஒரு கவரில் போட்டு, இல்லைன்னா நம்ம வந்து நியூஸ் பேப்பரில் கூட நம்ம சுற்றி வைக்கும் பொழுது அது ரொம்ப நாளைக்கு பழுத்து போகாமல் உங்களுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டிப், அச்சு வெல்லத்துக்கு பதிலாக வந்து நம்ம வந்து பனை வெல்லம் சேர்த்து நம்ம சக்கரை பொங்கல் செஞ்சோன்னு சொன்னால் வாசனை வந்து நல்லா வந்து தூக்கலாக இருக்கும். சக்கரை பொங்கல் நல்ல ஒரு டேஸ்ட்டாக வரணும்னா இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவு நெய்யும் ஊற்றலாங்க. அதே போல் நம்ம பனை வெல்லம் சேர்க்கும் பொழுது அது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கிற விஷயமாகவும் இருக்கும். சக்கரை பொங்கல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, நம்ம வந்து வாழைக்காய் பொடி மாசு, உருளைக்கிழங்கு பொடி மாசு எல்லாம் செய்வோம் இல்லைங்களா. அப்போ வந்து வீட்டில் வந்து எண்ணெய் குறைவாக இருந்துச்சுன்னா எண்ணெய் வந்து அதிகமாக வந்து தேவைப்படாத தொட்டுக்கிற அளவு நல்ல ஒரு பொரியல் போல் நீங்கள் வந்து பொரித்து எடுத்துடுங்க. இதுக்கெல்லாம் நம்ம வந்து எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வாழைக்காயாக இருந்தாலும் உருளைக்கிழங்காக இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம குறைவான எண்ணெய் விட்டு நம்ம டேஸ்ட்டாக நம்ம தொட்டுக்கிற ஒரு கறி மாதிரி நம்ம பரட்டி எடுத்துட முடியும்.
நெக்ஸ்ட் டிப், ப்ரெட்டு துண்டுகளாக நல்லா வந்து நறுக்கி அதில் வந்து மைதா, உப்பு, தயிர், சோடா முதல்ல சேர்த்து பிசைஞ்சு சுவையான பரோட்டா போல் நம்ம வந்து போட்டு எண்ணெய் வச்சு நம்ம சுட்டு எடுக்கும்பொழுது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டான ரெசிபி வந்து உங்களுக்கு கிடச்சிடும். இது ரொம்பவுமே வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஒரு புதுமையான ஒரு டிஷ்ஷாகவும் உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் டிப், சாதத்துக்குள்ளே நல்லா வந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கருவேப்பிலை துவையல், கொத்தமல்லி துவையல் இதெல்லாம் மிகவும் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் வந்து கருவேப்பிலை துவையல், கொத்தமல்லி துவையல் இதெல்லாம் செய்யும்பொழுது நம்ம கொஞ்சமாக தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம்னு சொன்னால் அதில் வந்து கூடுதல் டேஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இதெல்லாமே வந்து துவையலுக்கு நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். சாதத்துக்கு இது தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், எந்த காய்கறிலையும் பழத்தையும் சமைக்க எடுத்துக்கொள்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு முறை நல்லா வந்து கழுவி நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எடுக்கணும். சில சமயங்களில் கொஞ்சமாக வந்து காய்கறிகளை உப்பு போட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சமைச்சோன்னா நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் வந்து அதில் பூச்சிகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து அழிஞ்சிடும். அதே போல் சீக்கிரமாக வந்து கெட்டு போகாமலும் கருப்பாயிடாமலும் உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவும். நெக்ஸ்ட் டிப், கோதுமை மாவில் வந்து வண்டு, பூச்சி, புழுவெல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னால் அது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முடியாத அளவு ஆகிடும் இல்லையா, அதுக்கு வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கோதுமை மாவில் வந்து 2 முதல் 3 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து கலந்து வைக்கலாங்க. இது சிலந்தி பேன்கள், குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வந்து வரும் இல்லையா, புழுவெல்லாம் வந்து மாவில் வந்து உருவாகாமல் இருக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் விரும்புனீங்கன்னா ஒரு சின்ன துணி மூட்டையில் கல்லுப்பை நல்லா வந்து கட்டி மாவுக்குள்ளே போட்டு வச்சு பாருங்கள். ரொம்ப நாளைக்கு உங்களால் வந்து கெட்டு போகாமல் வச்சுருக்க முடியும். அதே போல் நீங்கள் மாவை வந்து எந்த பாத்திரத்தில் வச்சுருந்தாலுமே அது கூட வந்து கிராம்புங்களையும் வந்து கீழே வந்து நடுவில் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இந்த மாவை வந்து கொட்டி வைக்கும்பொழுது கிராம்புகளுடைய வாசனைக்கு எந்த ஒரு பூச்சிகளும் ஓடி போயிடும். அதனால் கிராம்பு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் கோதுமை மாவு நல்லா ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து காய்கறி வெட்டுவோம் இல்லைங்களா, காய்கறி வெட்டுற பலகை வந்து நம்ம அப்படியே வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுட்டோம்னு சொன்னால் அதில் பூஞ்சைகள், தேவையில்லாத கெட்டுப்போன விஷயம்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து நம்ம தக்காளி சாறு, பச்சையான சிக்கன் துண்டு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து இஞ்சி பூண்டெல்லாம் வந்து பலகை மேலே நம்ம வந்து உறிஞ்சி எடுத்துருங்க. இது போல் வந்து உறிஞ்சி இருக்கும்போது சீக்கிரமே வந்து பலகை வந்து கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க.
அந்த சைக்கிளை லாக் பண்ண.
அது மேலே பூஞ்சை, பாக்டீரியா இது போல் வந்து அதிக அளவில் வந்து தங்கிடுச்சின்னு சொன்னால் அதில் நம்ம அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கட் பண்ணும்பொழுது சீக்கிரமாகவே வந்து நம்மளுடைய உணவு வந்து ரொம்பவுமே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு, வைரஸ் இதெல்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு மரப்பலகையை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அது மேலே நல்லா வந்து எண்ணெய் தடவி காய வச்சு எடுத்து வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு பூஞ்சைகளோ ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அது வந்து அழிஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து நெய் வந்து உருக்கும் இல்லையா, அப்போ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வந்து நெய் உருக்கும்போது வெற்றிலை வந்து நம்ம வந்து அதில் போட்டு எடுக்கலாம்.
எது கொடுப்பா அதுக்கு.
வெற்றிலை வந்து நெய்க்கு அற்புதமான நல்ல ஒரு மணத்தை கொடுக்கக்கூடியது. மேலும் நெய் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உதவும். அதனால் வந்து நம்ம வந்து வெற்றிலை வந்து அதை உருக்கும்பொழுது போட்டுட்டோம்னு சொன்னால் அதில் இருக்க நல்ல ஒரு மணத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் வச்சுருக்கிறதுக்குமே வந்து உதவுதுங்க. அதுபோல் ரொம்ப நாளைக்கு வந்து அது வாசனையோடு இருக்கணும்னு சொன்னால் நல்ல ஒரு வெல்லம் இருக்கு இல்லையா, சின்ன துண்டு வெல்லத்தையுமே நம்ம வந்து போட்டு வைக்கும்போது நெய் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உங்களால் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கை இலைகள் அப்படி இல்லைன்னா கருவேப்பிலையுமே நம்ம வந்து ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடியதாக இருக்கும். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் ரொம்ப யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking.
புரியுதா?